மனோஜுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. தான் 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 பெரிய முதலாளி, தனக்கு கீழே தான் எல்லாரும், தன்னால் என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அது யாராலையும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அகம்பாவத்தில் சுற்றிக்கிட்டு இருந்த மனோஜுக்கு ஒரு ஆப்பு வச்சுட்டு போயிருக்காங்க ரெண்டு ஏமாத்துக்காரங்க. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மனோஜ் கிட்ட வாடகைக்கு இருந்த வீடை இதுதான் எங்கள் சொந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு போலியாக ஒரு பத்திரம் ரெடி பண்ணி மனோஜை பார்த்தாலே தெரியுது இளிச்சவாயன், நம்ம ஏமாத்துறதுக்கு அளவெடுத்து செஞ்ச இளிச்சவாயன்னா அது இவன் தான் அப்படின்னு சொல்லி அவர் தலையில் கட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன வசமாக சிக்க போகிறாங்க. இவங்க இங்கே இருக்கிறத பார்த்துட்டு ஹவுஸ் ஓனர் வந்து யாரா நீங்களாம் அப்படின்னு கேட்க போகிறாரு. அதுதான் கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. சரி, இன்றைக்கி எபிசோடில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே நம்ம மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்காக மீனா தான் நல்லா டெக்கரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பூக்கட்ட வைக்கலாம், அதாவது ஸ்டேஜை டெக்கரேஷன் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கூட்டு வர்றாங்க. அப்போது அந்த ஏற்கனவே மீனாவுக்கு ஒரு மண்டபத்துலேருந்து ஆர்டர் வந்தது இல்லையா, அந்த மண்டபத்துக்கு தான் அவங்க மீனாவை கூட்டு போகிறாங்க. அப்போ அங்கே மண்டபத்தில் இருக்கிற பேசுகிறாங்க மேனேஜர்கிட்ட, சார் இந்த மாதிரி எல்லா விஷயமும் நீங்கள் பண்ணிக்கோங்க, பட் டெக்கரேஷன் வந்து இந்த பொண்ணு பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மேடம் அதெல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா ஆல்ரெடி இங்கே பண்ணுறவங்கள நாங்கள் உள்ளே வச்சுருக்கோம், அவங்கள நாங்கள் வேலைக்குன்னே நாங்கள் வச்சுருக்கோம், ஸோ அதனால் வெளியே எங்களால் எந்த ஆர்டரையும் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் இது என்ன சார் வம்பா இருக்குது, எங்கள் வீட்டு பொண்ணு எங்கள் கல்யாணம், நாங்கள் வந்து காசு செலவழிச்சு பண்ணுறோம், ஆனால் நீங்கள் வந்து இப்படி சொல்கிறது சரியில்லை, இந்த பொண்ணுக்கு ஆர்டர் கொடுங்க, ஏன்னா இந்த பொண்ணு போன முறை பண்ண டிசைன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, திருப்தியாக இருந்தது அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாரும் சொல்ல, பட் அதை மேனேஜர் கேட்க மாட்டேங்கிறாரு. என்ன அப்படின்னா அந்த அம்மா கிட்ட வந்து லஞ்சம் வாங்கிட்டார் இல்லையா, அவங்க ஆல்ரெடி லஞ்சம் கொடுத்துட்டு இதுக்கு மேலே ஒரு ஆர்டர் வெளியே போச்சுன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லையா. வாங்கின காசுக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மீனாவுக்கு ஆர்டர் தர முடியாது சொன்னால் புரிஞ்சுக்கோங்க மேடம், இங்கே இருக்கிறவங்க ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்காங்க, ஸோ எதாக இருந்தாலும் நீங்கள் அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இப்போ தாங்க பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம் மீனாவுக்கு. மீனாவுக்கு இது வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் பூ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாது. இப்போ என்னைக்கு இவங்க வந்து டெக்கரேஷனுக்குள்ளே வர ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் உலகத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய போட்டி இருக்குது, இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு புரிய வருது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க கிட்ட யாராவது பூ கேட்பாங்க, பூ கொண்டு போய் கொடுப்பாங்க, இப்படியாக மட்டும்தான் இருந்தது. பூ கொடுக்குறவங்க எல்லாருமே தன்னோட ஃப்ரெண்டாக இருந்தாங்க. இன்னைக்கு இவங்க கொடுக்கல அப்படின்னா அவங்க ஒரு நாள் மாற்றி கொடுப்பாங்க. இப்படியாக இருந்த மீனாவுக்கு பெரிய லெவலுக்கு, அதாவது அடுத்த லெவலுக்கு போகும்போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், அதை எப்படியெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாது. ஸோ அவங்களுக்கு வந்த முதல் பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனை எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நிச்சயமாக இந்த ஆர்டர் மீனாவுக்கு போகணும், போயிருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏமாற்றி அவங்க வாங்கிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து ரொம்ப நாள்லாம் இந்த விஷயங்கள் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களும் ப்ராடு தான், எல்லாத்தையும் ஏமாற்றி பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்பவே நல்லா தெரியுது. அவனை ஏமாற்றி, மேனேஜரை ஏமாற்றி, அது போக பார்த்தீங்கன்னா நிறையா சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வந்தால் தான் அதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போது மீனாவுக்கு ஒரு போட்டி வேறு நடக்க போகுதுங்க. எப்படி வந்து என்ன டெக்கரேஷன் பண்ணுவீங்க, எவ்வளோ ரேட் ஆகும் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்துடுறாங்க. அவங்க வந்து அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, நீங்கள் அப்படிலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆல்ரெடி மண்டபத்துக்கு கூட நாங்கள் டைப் வச்சுருக்கோம், நீங்கள் எங்களுக்கு தான் நீங்கள் இந்த கான்ட்ராக்ட் கொடுக்கணும், ஏன்னா இந்த மண்டபத்தில் எங்கெங்கே என்ன இருக்குது அதை எப்படி பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கு தான் வந்து நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க. மீனாவால் ஏற்றுக்க முடியல. இந்த ஒரு முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், நான் உண்மையிலேயே சூப்பராக டெக்கரேஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. பட் அதை வந்து யாருமே கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா மேனேஜரும் காசு வாங்கிட்டாங்க, அந்த அம்மாவும் கேட்குற மாதிரி இல்லை. அப்போ அந்த அம்மா ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போ வந்து ஒரு கொட்டேஷன் வாங்குங்க, நான் ஒரு கொட்டேஷன் தரேன், அந்த பொண்ணு ஒரு கொட்டேஷன் தரேன், யாரோட கொட்டேஷன் வந்து பெஸ்ட்டாக இருக்குதோ நீங்கள் அவங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்ல மீனாவுக்கும் அது சரின்னு படுது. ஆ அவங்க சொல்கிறது கரெக்ட் தான், நான் ஒரு கொட்டேஷன் ரெடி பண்ணி தரேன், அந்த கொட்டேஷன் சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த ஆர்டரை எனக்கே கொடுங்க, இல்லை அப்படின்னா அவங்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்த உள்ளே கூட்டு போய் பேசுகிறாங்க. சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி டெக்கரேஷன் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களும் வந்து படிப்படியாக சொல்கிறாங்க, இங்கே வந்து இப்படி இருக்கணும், இந்த வந்து நல்லா ஸ்டேஜை வந்து அழகாக இருக்கணும், பூவால் ஒரிஜினல் பூவால் நீங்கள் அலங்காரம் பண்ணிருங்க, எல்லாமே நல்லா வாசனையாக இருக்கணும், சென்ட்டே போகக்கூடாது, அதாவது ரூம் ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது, அப்படி இல்லாமல் பூக்கள்லேருந்து வர்ற மனமே ஆடியன்ஸை வந்து அப்படியே அட்ராக்ட் பண்ணணும், அவங்கள வந்து உருக வைக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க எண்ணங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ மீனாவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டாங்க. சரி இது அது அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பக்காவாக நோட் எடுத்து நோட்ஸ் எடுத்துகிட்டு அவங்க ஒரு கொட்டேஷன் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன பே பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா பே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை அவங்க கிட்ட சொல்ல அவங்களுக்கு அதிர்ச்சி, என்னம்மா சொல்கிற ஒரு லட்சத்தி இருபதாயிரமா, நாங்கள் இவ்வளோ பட்ஜெட் வைக்கவே இல்லையம்மா, நாங்கள் வச்சது பட்ஜெட்டே வந்து எண்பதாயிரம் தானே, நீ வந்து இவ்வளோ விலை சொல்கிற அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அதற்கு மீனா இருந்துக்கிட்டு இல்லைங்க, நீங்கள் சொல்கிற முகூர்த்த டேட்டுக்கு முன்னாடி முகூர்த்த நாள் வருது, ஸோ எல்லாமே முகூர்த்த நாள் அண்ட் ஒரு கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால அந்த டைமில் வந்து பூவோட ரேட்டு வந்து எல்லாமே ஹை ப்ரைஸில் இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் முன்னாடியே வாங்கி வச்சாலும் அதை பூ வாங்கி வைக்க முடியாது. ஸோ அதனால நம்ம என்ன தான் முன்னாடியே ஏற்பாடு பண்ணாலும் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் வந்துடும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல இவங்களுக்கு வந்து அதில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா இவங்க எழுபதாயிரம் தான் எண்பது எழுபது எண்பதாயிரம் தான் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் பட்ஜெட்டுக்கு டெக்கரேஷனுக்கு. ஆனால் மீனா சொன்னது ஒரு லட்சத்தி இருபதாயிரம், கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அதிகமாக போகுது அப்படிங்கும்போது அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க என்னது அப்படின்ற மாதிரி. ஸோ இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம வில்லி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு கொட்டேஷன் கொடுக்குறாங்க. அவங்க என்ன கொட்டேஷன் அப்படின்னா அந்த பொண்ணு என்ன விலை சொல்லுதோ அதில் நான் பாதி பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களுக்கு பெரிய ஷாக்கு. மீனா சொன்னது ஒரு லட்சத்தி இருபதாயிரம், அதில் பாதி அறுபதாயிரம். ஸோ அறுபதாயிரத்துக்கு இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. அது போக மீனா கிட்ட பேசுகிறாங்க, என்னம்மா நீ கொஞ்சம் குறைச்சி பண்ணி கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க நான் சொல்கிறதுக்கு குறைஞ்சி கண்டிப்பாக அந்த ரேட் வரவே வராது அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவும் சொல்லிடுறாங்க. சரிம்மா இந்த முறை எனக்கு உங்களுக்கு வந்து கொடுக்குறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, ஸோ அடுத்த முறை ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நான் உங்ககிட்டே கொடுக்குறேன், இந்த முறை ஃபங்க்ஷன் நான் இவங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல மீனாவுக்கு முதல் தோல்வி ஏற்படுது. இதை எப்படி சரி பண்ணணும்? ஆனால் பாருங்களேன், ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நம்ம மீனா தான் வரப்போகிறாங்க அப்படின்றது இப்போவே நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த அம்மா வந்து ஏமாத்தலாம் அப்படின்னு பிளான் போட்டாங்க. இப்போதைக்கு ஒரு அறுபதாயிரம் வாங்குவோம், ஏன்னா அறுபதாயிரம் தானே சொல்லியிருக்கிறாங்க, அறுபதாயிரம் வாங்குவோம், முதல்ல இருபதாயிரம் அட்வான்ஸ் வாங்கிட்டு அப்புறம் வந்து அறுபதாயிரம் வாங்கிட்டு பூவெல்லாம் இங்கே இல்லை, பூவெல்லாம் காலியாக போச்சு, வெளியூர்லேருந்து தான் பூவை கொண்டு வரணும், நீங்கள் என்ன பண்ணுங்கள் கூட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம், கண்டிப்பாக அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இருக்காது, அவங்க கொண்டு வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா பிளான் போடுறாங்க.
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு டிமாண்டை ஏற்படுத்திடுவோம். ஏன்னா முகூர்த்த நாள் ஒரு நாள் தான் இருக்குது, கல்யாண நாள் கிட்ட கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரேட்டை கூட்டி சொல்லுவோம். அப்படி கூட்டி சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, நம்மக்கிட்ட தான் வாங்கி ஆகணும். ஏன்னா ஏற்கனவே வந்து இருபதாயிரம் வேறு கொடுத்துட்டாங்க, அட்வான்ஸ் வேறு கொடுத்துட்டாங்க அப்படின்றதுனால நம்மக்கிட்ட தான் வாங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்மளே அவங்கள தள்ளுவோம். அதுக்கப்புறம் எப்படி வந்து அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை கொடுக்காம இருக்காங்க, பார்த்துடலாம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க அழகாக ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்க. மீனாவுக்கு இதில் பெரிய ஏமாற்றம். ஏன்னா மீனா வந்து நிறையா கனவுகளோடு வந்தாங்க. முதல் ஆர்டர் வந்தது, அதை நல்லபடியாக பண்ணிட்டோம். அடுத்த ஆர்டர் வந்தப்போ இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கனவுகளோடு வந்தாங்க. ஆனால் அந்த கனவு நினைவ நினைவாகாமல் போயிடுச்சு. ஆனால் முயற்சியை வந்து மீனா நம்ம கைவிட மாட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக மீனாவோட முயற்சி இன்னும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அது போக தொடர்தான் போகுது, அதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் அவங்க முதல் முதலே ஒரு ஆர்டர் அப்படின்ற அளவுக்கு எடுத்து அவங்க அடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க. ஸோ நிச்சயமாக இனி அவங்க அடுத்தடுத்த லெவலில் முன்னேறணும், முன்னேறுவாங்க அப்படின்ற நம்பிக்கை நிறையாவே இருக்குது. நிச்சயமாக அவங்கள தடுக்கிறதுக்காக யார் வந்தாலும் முடியாது, யார் நினச்சாலும் அது நடக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இப்போ நம்ம மீனா ரொம்ப சோகமாக அந்த மண்டப விட்டு மண்டபத்தை விட்டு வெளியே போக அப்போ அங்கே வேலை செய்கிற ஒரு அம்மா கேட்குறாங்க, என்னம்மா அந்த அம்மா ஆர்டரை பிடுங்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம்மா ஆர்டரை பிடுங்கிட்டாங்க, பட் அவங்க ஏதோ குறுக்கு வழி சூஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் சரி கிடையாது, அவங்க தப்பான வழியில் போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா அந்த அம்மா வந்து ஒரு பெண் இறந்தாலேயுமே அந்த வீட்டை பாதி விலைக்கு வாங்கி அதை வந்து கொஞ்ச நாளில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நல்லா வெள்ளையடிச்சு ஊர் பேர் தெரியாதவங்களுக்கு யாரோ பல லட்சத்துக்கு விற்றுட்டு போகிறதுல அந்த அம்மா கில்லாடிமா, ஸோ அந்த அம்மா கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, மீனாவுக்கு அப்போ தான் அந்த அம்மாவை பற்றி தெரியுது, அவங்க பெரிய கேடி அப்படின்றத நம்ம மீனா புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஆர்டரும் கைவிட்டு போயிடுச்சு, சோகத்தின் ஒரு விளிம்பில் இருக்கிறாங்க நம்ம மீனா. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஆர்டர், இந்த ஆர்டரை எடுத்து அவங்க நல்லபடியாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஆர்டர் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த மீனாவுக்கு இல்லை இந்த ஆர்டர் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது அவங்களோட மனசு எவ்வளோ வேதனைப்படும், அதே வேதனை தான் இந்த முறையும் படுது. ஸோ அப்படியே கட் பண்ணுறாங்க. நம்ம விஜயாவை காட்ட, விஜயா வந்து அடுத்து என்ன பண்ணலாம், ஏன்னா விஜயா வந்து புதுசாக பங்களா வாங்கியிருக்காங்க. விஜயா வாங்கல, விஜயா பையன் வாங்கியிருக்காரு, அது விஜயா வாங்கின மாதிரி தானே. ரூமுக்கு வாடகை எடுத்து வீட்டுக்கு என்ன அலப்பறை பண்ணுறாங்க பாருங்களேன். வாடகை தான் கொடுக்க போகிறாங்க. ரெண்டு நாள் தங்கியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கான என்ன வாடகையோ அந்த வாடகையை தான் கொடுத்துட்டு அவங்க கிளம்ப போகிறாங்க. பக்கத்தில் அக்கம் பக்கத்துல ஒரு நாலு பேர்த்திட்ட விசாரிச்சா உண்மை என்னன்னு சொல்லி தெரியும். அது உண்மையிலே யார் வீடு, யாரோட வீடு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிய வந்துடும். ஆனால் அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் சொன்னா அப்படின்றதுக்காக அவனை நம்பி முப்பது லட்ச ரூபாய் கொடுக்கறதுக்கு துணிஞ்ச நம்ம மனோஜ் அண்ட் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் அல்ட்ரா லெவல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இவங்களுக்கு நிகர் இவங்க தான். ஏமாறுறதுல யார் வந்து அல்டிமேட் அப்படின்னா மனோஜ் தான். ஏன்னா ரோஹிணி கூட இருந்தே இப்போ வரைக்கும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதையே நம்ம மனோஜால கண்டுபிடிக்க முடியல. வந்தவங்க ஏமாத்துறதா கண்டுபிடிக்க போறாங்க. ஸோ அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மனோஜை யார் வேணா ஏமாற்றலாம், இன்ஸ்டால்மெண்ட் போட்டு கூட ஏமாற்றலாம் நம்ம மனோஜை. அந்தளவுக்கு ஏமாறுறதுக்கு தயாராக இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு நம்ம போனாலும் அவரை ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சி அழகாக ஏமாத்திடலாம். இதெல்லாம் மனோஜோட குணமாகவே மாறிடுச்சு. ஸோ மனோஜ் அதெல்லாம் நான் மாற்றிக்க மாட்டேன், இதுதான் என்னோட ஹேபிட் அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு.
நிச்சயமாக இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை எழுதணும். நம்ம மனோஜ் ஒழுங்காக திருந்தி நான் ஒரு நல்ல மனுஷனா நல்ல மனுஷன்லாம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. கதையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு நல்ல கேரக்டர் தான் இருக்கிறாங்க. அதுலேயும் மனோஜ் நல்ல கேரக்டர் தான். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சோம்பேறி, வேலை செய்கிறதுக்கும் சரி மற்ற வேலைகள் செய்கிறதுக்கும் சரி எதுக்குமே வந்து ஒரு உதவாத ஒரு பிள்ளை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் மனோஜ் அப்படியே இருந்தாருன்னா நிச்சயமாக அவரோட தொழில் அவருக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு வந்து இன்னொருத்தன் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுவான். இவர் வெறும் வேடிக்கை தான் பார்க்கணும் கடைசி வரைக்கும். இப்போ எப்படி வேடிக்கை பார்க்குறாரோ அது வரைக்கும் அதே மாதிரி கடைசி வரைக்கும் அவர் வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். ஸோ மனோஜ் மாறினா அது அவருக்கு நல்லது, இல்லை அப்படின்னா மற்ற எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் நம்ம விஜயாவை காட்டுறாங்க. விஜயா வந்து ரெண்டு நாள் அங்கே போய் தங்க போகிறோம், என்ன சாரி எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வ மலையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாரி எடுக்கவா, அதாவது இந்த சந்திரமுகி படத்தில் இது ஒட்டியானம் இது கம்மல் அப்படின்னு சொல்லி காட்டும் இல்லையா சந்திரமுகி, அதே மாதிரி தான் இவங்க இந்த சேலை எடுக்கவா அந்த சேலை எடுக்கவா அப்படின்னு சொல்லி அண்ணாமலைகிட்ட காட்ட, ஏமா கெட்ட போகிறது நீ தான், உனக்கு எந்த சேலை கட்டணும் அப்படின்னு சொல்லி தோணுதோ அந்த சேலையை நீ கெட்டி என்ஜாய் பண்ணுவா, ஏமா இதில் என்ன போட்டு புண்ணாக்குற அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, அதுக்கு விஜயா இருந்துக்கிட்டு அதுக்கும் ஒரு பதில் வச்சுருக்காங்க. ஏங்க நான் என்ன பண்ணுறேனோ அது எல்லாத்துக்கும் உங்களோட பொறுப்பு தான். ஸோ நான் ஒரு விஷயத்தை செலக்ட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அண்ணாமலையும் திரும்ப திரும்ப அதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. சரி எல்லாமே உனக்கு நல்லா தானே இருக்குது, நீ ஏதாவது எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களுக்கு வந்து எதுலேயுமே திருப்தி இல்லை. ஸோ அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் ரோஹிணியை காட்டுறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷத்தோட உச்சியில் இருக்காங்க. அவங்க வந்து எவ்வளோ தூரத்து சந்தோஷத்தோட உச்சியில் இருக்காங்களோ அதில் அப்படியே பத்து மடங்கு அதல பாதாளத்துக்கு போக போகிறாங்க. காசுக்கு காசும் போச்சு, வீட்டுக்கு வீட்டும் போச்சு. ஸோ ஒரு கேவலமான ஒரு இடத்துக்கு போக போகிறாங்க. அப்போ அவங்க எவ்வளோ தூரத்துக்கு ஃபீல் பண்ணணும். ஆனால் அந்த ஃபீலிங் கொஞ்சம் கூட இல்லாமல் ரொம்ப கெத்தாக ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்ச மாதிரி அவங்க கண்ணில் வந்து ஒரு திமிரோட அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கவே ரொம்பவே அருவருக்கத்தக்கதாக இருக்குது. நிச்சயமாக இதெல்லாம் மாறும். இது யாருக்குமே யாரும் நிரந்தரம் கிடையாது அப்படின்றத அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் நேரம் வரதான் போகுது. அது கால நேரம் வந்தாலும் அவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, நம்ம விஜயாவோட கதைக்கு வருவோம். மீனா முத்து அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு நாள் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க இல்லையா? அவங்க ஒரு பக்கம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சுருதிக்கு ஒரு டவுட்டு, நம்ம ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு வந்துடலாமா, ஏன்னா ரெண்டு நாள் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிட்டு வர்றது கஷ்டம், டப்பிங் ரொம்ப இருந்துச்சு அப்படின்னா எனக்கு தூக்கம் ரொம்ப வந்துடும், ஸோ நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சுருதி சொல்ல, அப்போ ரவி இருந்துக்கிட்டு ஓகே இதுவும் நல்ல ஐடியா தான் தெரியுது, ஒரு நாள் கூட தங்கிட்டு கூட வந்துடலாம், அவங்க போகவே இல்லை அப்படின்றதுக்கு பதில் ஒரு நாள் இருந்துட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு போட்டுமே அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல, சரி நான் வேணா மீனாட்ட போய் கேட்டு வரேன், மீனா எத்தனை நாள் தங்குறதா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, மீனா வந்து இல்லைம்மா நான் ரெண்டு நாள் இங்கே தான் இருக்க போகிறேன், ஏன்னா இதுதான் என்னோட கணவருக்கு சந்தோஷம் அப்படின்றதுனால நான் ரெண்டு நாள் நிச்சயமாக இங்கே தான் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறேன். ஸோ சுருதியும் சரி ஓகே நானும் ஒரு டூ டேஸுக்கு பேக் பண்ணிக்கிறேன், ஏன்னா அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க இல்லையா, ஸோ அதே தான் இங்கேயும் பண்ணுறாங்க. சரிம்மா நானும் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சுருதியும் சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே வீட்டிலேருந்து கிளம்ப போகிறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாங்க.
ஆனால் இந்த சந்தோஷம் நிலைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிலைக்காது. ஒரு பர்சன்டேஜ் கூட அந்த சந்தோஷம் நிலைக்க வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இது வந்து மனோஜோட அறியாமை, ஒரு தோல்வி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா மீனா வந்து எச்சரிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம் நடக்கும்போது குடத்தை தட்டி விடும்போது மீனா வந்து எச்சரிக்கிறாங்க, நீங்கள் பண்ணுறது தப்பு, இது வந்து சவஸ்த குணம் மாதிரி இருக்குது, இது சரியாக கிடையாது அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. ஏய் இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும், நீ என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி தான் ரோகிணி இருக்காங்க. கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் மீனா சொன்னதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது, ஒரு உண்மை இருக்குது அப்படின்றத இவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வரும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். பார்ப்போம், அது வரைக்கும் வெயிட் பண்ணி. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கு. அங்கிட்டு சேலை விஜயா கேட்டாங்க இல்லையா, அப்போது இவங்களால சேலையை செலக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணியை போய் கூப்பிட்டு வர்றாங்க. ரோஹிணியை கூப்பிட்டு வந்து ரோஹிணி இதில் இருக்கிற நல்ல சேலையாக எடுத்துக்கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க இருந்துக்கிட்டு அவங்க ஐஸை பாருங்கள், ஆன்ட்டி நீங்கள் எது கட்டினாலும் செம்மையாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு மேட்சாக இருக்கும், இதில் எது வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை ரோஹிணி பர்டிகுலராக நம்ம ரெண்டு நாள் போய் இருக்க போகிறோம் இல்லையா, அந்த ரெண்டு நாளைக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் எனக்கு செலக்ட் பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்கிறாங்க. ரோஹிணியும் ஐஸ் வச்சுட்டு ஐஸ் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு சிலையாக எடுத்து காமிக்கிறாங்க. இது உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஆண்டி, இது நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ரெண்டு சிலையை செலக்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ எல்லாருமே ஃபங்க்ஷன் மூடுக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் போய் இன்னொரு இடத்துல ஸ்டே பண்ண போகிறோம், அந்த வீடை தான் இவங்க வாங்க போகிறாங்க அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துக்கோங்க. அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ ஜாலியாக குடும்பமாகவே கொண்டாடிக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா பீச் ஹவுஸ் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாரோட கனவு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இவங்க எல்லோரும் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் கிடைக்க போகுது, அது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பாக மாறப்போகுது அப்படின்றத கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, யூகிக்கவே இல்லை. ஏன்னா யோ யூஸ் யோசிச்சா தானே யூகிக்க முடியும். யோசிக்கவும் இல்லை, இவங்க யூகிக்கவும் இல்லை. ஸோ வசமாக போய் சிக்க தான் போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இவ்வளோதாங்க. இனி அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, முத்துவும் கிளம்பி அந்த இவங்க புதுசாக வாங்க போகிறாங்க இல்லையா வீடு, அந்த வீட்டுக்கு வர வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கா டாக்ஸி டிரைவர் என்ன பண்ணுறாரு, குறுக்க வந்துடுறாரு. குறுக்க வந்தோடனே முத்து வந்து நின்று வயிறாரு, என்னப்பா இப்படி வர, ஒரு ஹாரன் அடிக்க மாட்டேங்கிற, ஒரு இண்டிகேட்டர் போட மாட்டேங்கிறேன், நீயா வளைஞ்சு வந்தனா எப்படிம்மா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏன்னா அங்கே அவன் பணம் வாங்கிட்டு அவன் கிளம்பிட்டான். இதுக்கிடையில் அவன் போய் முத்துவை பார்த்து, சரிங்க இந்தாங்க வீட்டு சாவி, இந்தாங்க வீட்டு பத்திரம், இந்தாங்க அது போக முப்பது லட்ச ரூபா, நான் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பணத்தை எனக்கு கொடுத்து தான் ஆகணும், இப்போ எனக்கு பணம் தேவைப்படுது, நான் எங்கேயும் போக போகிறது கிடையாது, என் வீடு இங்கேயே தான் இருக்க போகுது, நான் அக்ரிமெண்ட் கொடுக்குறேன் அக்ரிமெண்ட் கொடுக்கல அப்படின்றது ரெண்டாவது விஷயம், வீடு இங்கே தான் இருக்க போகுது, ஸோ நீங்கள் எப்போ வேணால் வந்து பார்த்துக்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி பணத்தெல்லாம் வாங்கிட்டு தலைவர் எஸ்கேப் ஆகுறாரு. இப்போ தாங்க முத்துவுக்கு அங்கே ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி நடக்குது. ஸோ முத்து வந்து கேட்குறாரு, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு சண்டை போட்டு ஒரு வழியாக சமாதானமாகி சார் விடுங்க சார் அப்படின்னு சொல்லி அவர் தான் சமாதானம் பண்ணி அனுப்பி விட்டுறாரு. அனுப்பி விட்டது போனதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தெரியுது, டே எதுக்குடா நீ அவர் கூட சண்டை போட்ட அப்படின்ற மாதிரி மனோஜ் முத்துவை பார்த்து கேட்க, ஏன்டா இப்படி கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் தான்டா இந்த வீட்டு ஓனர் அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்ல, என்னடா சொல்கிற, ஓனரு வாடகை காரில் வந்திருக்காரு, ஏ நம்ப முடியல, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் ஓனர்னா வாடகை காரில் வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, அவங்களுக்கு வந்து டிரைவ் பண்ண தெரியாமல் இருந்திருக்கலாம், ஸோ ஆக்டிங் டிரைவர் வச்சிருக்கலாம், ஒரு காரை புக் பண்ணி வந்திருக்கலாம், இதில் என்ன உனக்கு பெருசாக சந்தேகம் வந்திருக்குது, உனக்கு எப்போனாலும் சந்தேகம் தான்டா வரும் அப்படின்ற மாதிரி மனோஜ் இப்பவும் அசால்ட்டாக தான் எடுத்துக்கிறாரு. முத்து என்ன சொல்ல வர்றாரு, எதற்காக இந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்ற எதுவுமே அவருக்கு முக்கியம் கிடையாது. அவருக்கு முக்கியம் என்ன, தனக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி வந்து நிற்பாங்க அப்படின்ற மாதிரி மட்டமான ஒரு புத்தி. இந்த புத்தி தான் அவர் வந்து அழிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் அவர் பண்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப மோசமான விஷயங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் அவருக்கு நடக்க போகிற சம்பவங்கள் மோசமான சம்பவங்கள் தான், எதுவுமே சாதாரண சம்பவம் கிடையாது. இது வரைக்கும் இருந்த மனோஜுக்கு வேற, இதுக்கப்புறம் அடி வாங்க போகிற மனோஜ் வேற, டோட்டலாகவே வேற. ஏன்னா இதுக்கப்புறம் மனோஜ் வந்து தப்பிக்கவே முடியாது, அந்த மாதிரி வசமான ஒரு பிரச்சனையில் போய் சிக்கியிருக்காரு. இது தேவையே இல்லாத விஷயம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மனோஜ் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு ஒழுங்காக இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நான் பெரிய பங்களா வாங்க போகிறேன், இப்போ என்ன பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு பெருசாக பெருசாக லாபம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ லாபம் வரல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது பொறுத்து கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது வீடு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் மனோஜ் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு. இப்போ அந்த விஷயத்தை உடனடியாக பண்ணது தான் மனோஜ் பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய இழப்பு வரப்போகுது. அந்த இழப்பை எப்படி அவர் சமாளிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி தெரியல. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபாய் அவர்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. அந்த பணம் இதுக்கப்புறம் அவருக்கு கிடைக்குமா? ஏன்னா ஏற்கனவே இப்போ தான் ஒரு இருபத்தி ஏழு லட்ச ரூபாயை தொலைச்சிட்டு ஒரு வழியாக அதுவும் இப்போ தான் கைக்கு கிடைச்சது, அதுவும் முத்துவால தான் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணத்தை கூட அவரை காப்பாற்றிக்க முடியாமல் இப்போ அந்த முப்பது லட்ச ரூபாயும் கொண்டு போய் அதை வீட்டில் போடுறேன்னு சொல்லிட்டு ஏமாறுறதுக்கு அளவெடுத்து செஞ்சது யார் அப்படின்னா மனோஜ் தான். ஸோ ஏற்கனவே பல முறை ஏமாந்தாலும் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் வந்து என்னை ஏமாற்றலாம், ஏன்னா ஏமாறுறதுக்காகவே பிறந்த ஒருத்தன் தான் நான் அப்படின்ற மாதிரி மனோஜ் நின்று பேசும்போது தாங்க மனோஜை பார்க்கும்போது ரொம்ப பாவமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனோஜ் ஆனால் இவ்வளோ பட்டு மனோஜ் திருந்துவார்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இதுக்கப்புறம் போய் மனோஜ் கிட்ட ஒரு லேகியம் வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அப்படியா அப்படின்னு வாங்குற கேரக்டர் தான் நம்ம மனோஜ். ஸோ அதனால் மனோஜ் இன்னும் வச்சு செய்யலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் இதுக்கப்புறம் என்ன பெரிய ஏமாற்றம் வந்தாலும் மனோஜ் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஸோ முத்து இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்து, ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணனா போயிட்டானே, இவனுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், உண்மையிலே அவன் யார் என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து மனசு வச்சு முத்து ஒரு விஷயம் பண்ணால் மட்டும்தான் உண்டு. இல்லை அப்படின்னா மனோஜ்க்கு அந்த பணம் சுவாகா தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மனோஜ் ஏற்கனவே அந்த பணத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டார் அப்படின்றதுனால இதுக்கப்புறம் அந்த பணம் வரும், திரும்ப வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லை. ஸோ அவ்வளோதான், அந்த பணம் காத்தோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் மனோஜே நினச்சாலும் கண்டிப்பாக அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவ்வளோதாங்க, போனது போனது தான். இதுக்கப்புறம் மனோஜ் ரொம்பவே பாவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஒழுங்காக இருக்கிற காசை வச்சுக்கிட்டு நிம்மதியாக அவர் பாட்டுக்கு அவரோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு நான் புதுசாக வீடு வாங்க போகிறேன், காடு வாங்க போகிறேன், அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு பணக்காரங்களாயிட்டோம், நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், உடனே வீடு வாங்கிறணும், நாலு பேர் முன்னாடி கெத்தை காமிக்கணும் அப்படின்னு மனோஜ் நினைக்கிறாரு. அதுதான் தப்பு. மனோஜ் பண்ணதில் ஒரு பெரிய தப்பு அப்படின்னா அது அதுதான். மனோஜ் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுருந்துருக்கலாம். ஏன்னா பொறுமையாக செஞ்சிருந்தாருன்னா அவர் கொஞ்சம் டைம் கிடச்சிருந்துருக்கும். அவசர அவசரமாக யாரோ ஒருத்தர் யாருனே தெரியாது ஒருத்தர் வீடை விற்கிறான் அப்படின்னு சொல்லி வாங்கி இப்போ அதனால அவருக்கு வரப்போகிற லாபம் லாஸு அதை எப்படி வந்து அவர் ஈடு செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக லாபம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அஞ்சு கோடி ரூபா வீட்டை ஒருத்தன் வந்து மூணு கோடி ரூபாய்க்கே விற்கிறான் அப்படிங்கும்போதே ஒரு நாலு பேர்கிட்ட விசாரிச்சிருக்கணும், இந்த வீடு யார் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா டாக்குமெண்ட்டை கொடுத்து இது வந்து சரியான வீடு தானா, அது ஒரிஜினல் டாக்குமெண்ட் தானா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்களே சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூட நம்ம மனோஜுக்கு இல்லாததாங்க மனோஜோட இவ்வளோ நாள் தோல்விக்கும் காரணம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமும் அவர் வந்து தோக்க தான் போகிறாரு. ஏன்னா நான் படித்தவன் அப்படின்ற ஒரு திமிரு, ஒரு கர்வம், இதுதான் அவர் அழிச்சிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ மனோஜ் இதுக்கப்புறமும் தோக்க தான் போகிறாரு. ஏன்னா அவரோட திமிரு இருக்கிற வரைக்கும், முத்தெல்லாம் என்ன சொல்கிறது கேட்க, மீனாலாம் என்ன சொல்கிறது கேட்க அப்படின்ற ஒரு அகம்பாவம் இருக்கிற வரைக்கும் மனோஜ் தோத்துக்கிட்டே தான் இருப்பார். யார் வந்து நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அது யார் சொன்னாலும் சரி ஏற்றுக்கிடுவோம், அவங்க வந்து அனுபவித்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத என்னைக்கு நம்ம மனோஜ் புரிஞ்சுக்கிறாரோ அன்னைக்கு தான் அவர் கொஞ்சமாவது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மீனா வந்து படித்து படித்து சொன்னாங்க, வேணாம் நீங்கள் பண்ணுறது தப்பு மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்கள் வீடு வாங்குறது உங்களுக்கு பொறாமையா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க மீனாவையும் ஆஃப் பண்ணி மீனாவில் வந்து பொறாமைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு முகத்திரையும் குத்திட்டாங்க. ஸோ அதுதான் இவங்களோட மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். மீனா வீடு வாங்கி வீட்டில் வந்து எதுவும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நேரம் மீனா மேலே பழிய தூக்கி போட்டிருப்பாங்க. இப்போ மீனா சொல்லி தான் அந்த வீடை வந்து இப்படி ஆயிடுச்சு, மீனா வந்து நாங்கள் வீடை வாங்கும்போதே மீனா வந்து சாபம் விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இவங்க ஆரம்பத்தில் ஏமாற்றிட்டாங்க அப்படின்றதுனால இதுக்கப்புறம் அப்படி அப்படி கூட சொல்ல முடியாது. ஏன்னா மீனா வந்து படித்து படித்து சொன்னாங்க, அது வந்து ஏமாத்து வேலை மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்க யாருமே நம்பலை அப்படின்றது தான் இங்கே பிரச்சனையும். மீனா வந்து அப்போவே சொன்னப்போ மீனா சொன்னப்போ கேட்டிருந்தாங்க அப்படின்னா மேபி இவங்களுக்கு கொஞ்சம் பணம் சேவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் இவங்க அதை எதுவுமே கேட்காம, ஏன்னா மனோஜ் கூட கேட்டாருங்க, அதுதான் ஆச்சரியமாக இருந்துச்சு. மனோஜ் கூட மீனா சொல்கிறது ஒரு மாதிரி எனக்கு சரின்னு படுது, என் மனசுக்கும் சரின்னு தோணுது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் ரோஹிணி இருந்துக்கிட்டு பண்ணாங்களே ஒரு சேட்டை, அதுதான் ஹைலைட்டேமோ. மனோஜ் அவங்களுக்கு வந்து பொறாமை மனோஜ் அப்படின்ற மாதிரி சொல்லி மனோஜ் ஆஃப் பண்ணி கடைசியில் மீனாவுக்கும் வந்து அவங்க வந்து பொறாமைப்படுறாங்க அப்படின்ற ஒரு முத்திரை குத்தி ஸோ தேவையே இல்லாத வேலை பார்த்துட்டாங்க நம்ம ரோஹிணி அப்படின்னு சொல்லலாம். போச்சு, ரோஹிணியால் ஏற்கனவே பல பணங்கள் நஷ்டமானாலும் இந்த முறையும் ரோஹிணியால் ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் நம்ம மனோஜ் கிளாஸ் இதை எப்படி ஈடு செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வீட்டில் தான் கடன் வாங்குவார், எது நடந்தாலும் காசு என்ன பண்ணுவார் அப்படின்னா வீட்டிலேருந்து எடுத்துக்கிடுவார். ஸோ அந்த வேலை தான் இப்போ வரைக்கும் மனோஜ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமும் அதே வேலை தான் செய்ய போகிறாரு. இவருக்கு ஏதாவது பணம் தேவைன்னா உடனே கல்லாவில் கை வச்சிருவார். பார்க்கலாம் இதுக்கப்புறம் மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்றத. நிச்சயமாக மனோஜுக்கு இதுக்கப்புறம் வந்து தெய்வ தரிசனமே பார்க்கக்கூடாது அப்படின்றத நம்மளோட வேண்டுதல். ஏன்னா இதுக்கப்புறம் மனோஜ்க்கு இதே விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு அவர் அதே விஷயத்தை தான் ரிப்பீட்டடாக பண்ணுவார். அவர் வந்து மாறவே மாட்டார், அவரோட கேரக்டர் எப்பயுமே இதே தான். ஸோ அதனால் இதுக்கப்புறம் நம்ம முத்து மீனா அவங்களாம் புரிஞ்சு நடந்துக்கிறணும். மனோஜ்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது தான் இவங்களுக்கு நல்லது. ஏன்னா மனோஜால் பல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. மனோஜ் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இழுக்க மாட்டார், டைரெக்டாக அவர் இழுக்கிறது எல்லாமே பெரிய பெரிய பிரச்சனைகளாக தான் இருக்கும். ஸோ நம்ம மனோஜ் என்ன செய்ய போகிறாரு, எப்படி இந்த பிரச்சனைகள்லாம் சமாளிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியல. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.